ரஜினியின் படம் என்றாலே ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அதுவும் மாஸ்டர், விக்ரம், லியோ ஆகிய படங்களை இயக்கிய லோகேஷ் கனகராஜ் ரஜினியுடன் இணைந்து கூலியை இயக்கியதால் ரசிகர்களின் நம்பிக்கை உச்சத்தில் இருந்தது. சிறப்பு வேடத்தில் அமீர்கான் மற்றும் ஒரு குத்து பாடலுக்கு பூஜா ஹெக்டே என நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்ததால் படத்திற்கு மாஸ் ஓபனிங் கிடைத்தது. சன் பிக்சர்ஸ் தயாரித்திருந்த இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்திருந்தார். கலவையான விமர்சனங்களை பெற்று வந்தாலும் வசூல் ரீதியாக பெரும் வரவேற்பை பெற்று முதல் நாளில் மட்டும் உலகம் முழுவதும் நூற்றி ஐம்பத்தி ஓரு கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்துள்ளதாக பட தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. முன்பதிவின் போதே முதல் நான்கு நாட்களும் பெரும்பாலான காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் ஆனது. நான்கு நாட்களிலேயே உலகம் முழுவதும் நானூற்றி நான்கு கோடி ரூபாய்க்கும் அதிகமாக வசூலித்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தனர். தமிழகத்தில் மட்டும் நூறு கோடியை வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. கூலி படத்திற்கு போட்டியாக வெளியான வார் டூ திரைப்படம் முதல் நாளில் ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாயை வசூலித்தது. ஐந்து நாட்களில் இந்த படம் உலகம் முழுவதும் இருநூற்றி எண்பது கோடிக்கும் மேல் வசூலித்திருப்பதாக கூறப்படுகிறது. இது எதிர்பார்த்ததை விட மிகவும் குறைவான வசூல் என பாலிவுட் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. கூலி படத்தின் பாதி வசூலை கூட நெருங்க முடியாது என பலரும் கூறி வருகின்றனர். தமிழ் படங்களிலேயே மிக குறுகிய நாட்களில் ஐநூறு கோடி வசூல் செய்த படம் என்ற பெருமையை கூலி பெற்றுள்ளது. இதுவரை சில தமிழ் படங்கள் ஐநூறு கோடி வசூல் செய்திருக்கின்றது. ஆனால் கூலி படம் தான் ஐந்து நாட்களில் ஐநூறு கோடி வசூல் செய்து அதிவேகமாக ஐநூறு கோடி வசூல் செய்த படம் என்ற சாதனையை படைத்துள்ளது. தமிழ் சினிமா வரலாற்றில் கூலி முக்கிய இடத்தை பிடித்திருப்பதாக கோலிவுட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இன்னும் வசூலை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது.